நமஸ்காரம். அகம் குருகுலத்தின் நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் வைகாசி ஒன்பதாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தஞ்சு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நாலு. இன்றைக்கான நட்சத்திரம் உத்திரட்டாதி, மீனராசி, தேய்பிறை ஏகாதசி திதி, யோகம் பிரித்தி, கரணம் பவம். ஸோ இன்றைக்கான தாராபலன் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தாராபலன் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்துக்கெல்லாம் தாராபலன் இருக்குது. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இதுக்கெல்லாம் தாராபலன் கிடையாது. இன்றைய நாள் தினசரி கோச்சாரப்படி எப்படி இருக்குது, அகம் சார்ந்து இருக்கா புறம் சார்ந்து இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இன்றைய நாள் பார்த்திங்கன்னா, இன்றைக்கு கோச்சாரப்படி பார்த்திங்கன்னா இது வந்து திசையில் சனி திசை. சனி வந்து நாலு பத்து தொடர்பு. ஸோ மூலபாவத்தில் வந்து நமக்கு வந்து ஒரு புறம் சார்ந்து இருந்தால் கூட இறுதி தொடர்பு புறம் சார்ந்து நமக்கு இருக்குது. புத்தி வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது, அந்தரமில் இருக்கக்கூடிய குரு ரெண்டு ஆறு பத்தில் இருக்குது. அப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி வந்து புறம் சார்ந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி வந்து அமையும்னு நம்ம சொல்ல முடியும். சூட்சமம் வந்து இருக்கிறதுனால பொதுவாக இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய எட்டு பன்னெண்டு இல்லை. ஸோ இன்றைய நாள் வந்து நிச்சயம் மிக நல்ல நாளாக, ஒரு அற்புதமான நாளாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.